திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே வாய் தேடும்
தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
செவில் பாடும் யானை சோதரனே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
நாதர் அருள் செய்த திருப்புகழ் பழனி தலத்தில் பழனி தலத்தில்
இந்த திருப்புகழ் மறுபடியும் நம்ம எடுக்கிறோம். ஏன்னா அப்பயே ஒரு 6 பாடல்களை பாடுனாங்க. நம்ம குறிப்பிட்ட மாதிரி அவங்க பாட்டெல்லாம் சொல்லலை. இருந்தாலும் முக்கியமானது எந்நேரம் ஓயாமல் தலைவலி தலைவலி தலைவலின்னு எந்நேரம் சொல்கிறவங்களுக்கு அந்த தலைவலி தீரணும்னு சொல்லிட்டு அருமையான இன்னும் பல நோய்கள்லாம் காமாலை சோகை சுரம் இதெல்லாம் இருக்குது, அந்த நோயெல்லாம் தீரணும்னு அருமையாக கொடுத்துருக்காரு.
காமாலை நோய்
இன்றைக்கி நாம் அதை தான் பார்க்க போகிறோம், அதுதான் பாட போகிறோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
வாசகம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எனக்கும் எதுவும் தெரியாது. முருகப்பெருமான் எங்கள் அப்பன் சிவபெருமான் சொன்ன கட்டளையின் பேரில் நான் திருப்புகழ் பாடுறேன். முருகப்பெருமான் தான் எனக்கு எடுத்து கொடுக்குறாரு, எனக்கு இல்லைன்னா எதுவும் தெரியாது. திருச்சிற்றம்பலம். அந்த அருணகிரிநாதருடைய அருளும் முருகப்பெருமானுடைய பேரருளும் தான் நான் திருப்புகழை பாடுறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
விளக்கம், சொல் விளக்கம் சொல்
இப்போ நம்ம இந்த பாடலை சொல் விளக்கத்தோட முதல்ல படிப்போம்.
சொல் விளக்கம்.
தலைவலி மருத்தீடு காமாலை சோகை சுரம். தலைவலி வசிய மருந்தால் வரும் நோய். மஞ்சட்காமாலை இரத்த சோகை ஜுரம்.
ரத்த சோகை
விழிவலி வரட்சூளை காயாசு வாசம். அதாவது கண்வலி, வரல் என்ற வயிற்று வலி, காசநோய், மூச்சு பிடிப்பு. வெகு சலமிகு விஷப்பாக மாயாவி காரப்பிணி அணுகாதே. நீரிழிவு, கொடிய விஷநோய்கள், உள காமாலையால் வரும் விகாரமான பிணிகள் முதலியவை என்னை அணுகாத வண்ணம் தலைமிசை அதற்கான பேரோடு கூறி பூமியில் அந்த நோய்கள் நீங்குவதற்காக சில வைத்தியர்களிடம் சொல்லி இது பரிகரி எனக்காது கேளாது போலுமவர். இது நீங்குவதற்கு பரிகாரம் யாதெனக் கேட்டால் காது கேளாதது போல் செல்பவர் சிலர்.
சிலர்.
சரியும் வயது கேது தாரிற் சொலிரெனவும் விதியாது.
சொல்லிரவும் விதியாது.
சாகப்போகும் வயதாகி விட்டது உமக்கு எவ்வளவு பணம் தருவீரென கேட்பவர் சிலர் என்று பிறர் கூறும்படியான விதியை என் தலையில் எழுதாமல் உழைவர விருப்பாக நீள்காவின் வாசமலர் ஊக்க குறைவு இன்றி விருப்பமுடன் பெரிய பூந்தோட்டத்தில் பூத்த மணமுள்ள மலர்களை வகை வகை எடுத்தே தொடா மாலிகாபரணம் விதவிதமாக பறித்து தொடுத்து மாலை வகைகளில் ஆபரணங்கள் போல் அமைத்து உனதடியினிற் சூடவே நாடு மாதவர்கள் இருபாதம் உன் அடியில் சூடுவதற்கு விரும்பும் சிறந்த
சிலர். சிலர் கூறும்படியான விதியை என் தலையில் உடன் பெரிய தோட்டத்தில் மனமுள்ள மலர்களை பறித்து தொடுத்து மாலை வகையில் ஆபரணம் போல் அமைத்து இரு இரு பாதங்கள்
தவ சிரேஷ்டர்களின் இரு பாதங்களையும் உளமது தரித்தே வினவோடு பாடியருள்.
தரித்தே
மனதினில் திரித்தே ஆழ்ந்த அறிவுடன் பாடி உன் அருளால் வழிபட எனக்கே தயவோடு தாளுதவ.
தரித்தே மனதினில் தரித்தே
உன்னை வழிபடுவதற்கு என் மீது அன்பு கூர்ந்து உன் திருவடிகளை
அன்பு உன் திருவடிகளை தந்துதவ.
தந்துதவ. உரகமது எடுத்தாடு மேகார மீதன் மிசை வரவேணும்.
இசை வரவேணும். விளக்கம்.
பாம்பை தூக்கி எறிந்து ஆடும் மயிலின் மீது வந்தருள வேண்டும்.
மீது வேண்டும்.
அலைகடல் அடைந்தே மகா கோர ராவணனை அலைகடலை அணையிட்டு அடைத்து மகா கோரமான ராவணனுடைய மணிமுடி துணித்து அவியேயான ஜானகியை மணிமுடிகளை அறுத்து தள்ளி உயிருக்கு ஒப்பான சீதாதேவியை அவளுடன் அழைத்தே கொள் மாயோனை
கோர ராவணனை அலைகடலையிட்டு அடைந்து மகா கோரமான ராவணனுடைய மணிமுடிகளை அறுத்து தள்ளி மாமணிவண்ணன் மருகனே
மாமனெனும் மருகோனே. தன் தோள் வலியால் அழைத்து கொண்ட மாயவனான திருமாலை மாமன் என்று அழைக்கும் மருகனே.
கொண்ட என்று அழைக்கும் மருகனே.
அருகினை முடித்தோனை யாதாரமானவனை அருகம்புல்லை சடையில் முடித்தவனும் உயிர்கட்கெல்லாம் ஆதாரமானவனும் மழுவுழை பிடித்தோனை மாகாளி நாணமுனம் மழு மான் இவைகளை ஏந்தியவனும் மகா காளி வெட்கும்படியாக முன்னர் அவைதனில் நடித்தோனை மாதாதையே எனவும் அருவோனே.
சடை எல்லாம் ஆதாரமான பிடித்தோனை மாகாளி
சபைதனில் நடனமாடியவனான சிவபெருமானை சிவபிரானை சிறந்த தந்தையே என்றழைக்கவும் வந்தவனே.
சிவபெருமான் சிறந்த தந்தையே என்று அழைக்கவும் வந்தனே.
பல கலை படித்தோத பாவனர் நாவிலுரை பல கலைகளை படித்து ஓதும் கவிஞர்களின் நாவிலே வாசம் செய்கின்ற இரு சரண வித்தார வேலாயுத இரு திருவடிகளை உடைய வித்தகனே வேலாயுதனே.
வேலாயுதம்
உயிர் செய் பரன்மிசை குரப்பாவை உயரத்தில் கட்டப்பட்ட பரனின் மீது இருந்த குரப்பெண் வள்ளியின் தோள் மேவ மோகமுறு மணவாளா தோள்களை தழுவ மிக்க ஆசை கொண்ட மணவாளனே.
புறப்பாவை பழனி மீது இருந்த வள்ளியின்
பதுமாம வாயிலிற்
புகவே வாழல்களை
பூகமீதே வாரல்கள் துயில் வரு புனல் பெருக்காறு தாமரை மலர்கின்ற வயலிலும் பாக்கு மரங்களின் மீதும் வரால் மீன்கள் உறங்கும்படி வரும் நீர் பெருக்கை உடைய ஆறாகிய காவிரி சூழ வளர் பழனி வரு காவிரி சூழ விளங்கும் பழனியில் எழுந்தருளிய கற்பூர கோலாகல அமரர் பெருமாளே.
துயில் வருபுதல் ஏது வரும் இருக்கை ஆராகிய வரும் காவிரி சூழ விளங்கும் பழனியில் எழுந்தருளி பெருமானே
பச்சை கற்பூர மணம் கமழும் அலங்கார
தேவர்களின்
ஆடம்பரனே தேவர்களின் பெருமாளே.
பெருமாளே.
பாருங்க, நம்மளுக்கு எத்தனை விதமான தலைவலி நோய் எல்லாம், அந்த நோயெல்லாம் போகணும்னு அருமையாக இந்த வைத்தியருங்க கேட்டால் கூட உனக்கு வயசாகி போச்சு கேட்காது, இல்லை இதுக்கு நீ எவ்வளோ பணம் செலவு பண்ணுவ, நீ சாவ போகிறவன் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அறியாதவங்களாக இருந்தால் இதுக்கு பரிகாரம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு காது கேளாத மாதிரி போவாங்களாம்.
சொல்லிட்டு
எதுவும் அவங்களுக்கு சொல்ல தெரியாது, எதுவும் வைத்தியம் பண்ண தெரியாது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால் நம்மளுக்கு எல்லா நோயும் போயிடும்னு அருணகிரிநாதர் அருமையாக கொடுத்துருக்காரு. நீங்கள் பரிகாரம்லாம் தேடி அலையாதீங்க. இந்த திருப்புகழை பழனி முருகனை நினச்சி பாடுங்க, உங்களுக்கு வந்த நோயெல்லாம் தீரும், வர நோயெல்லாம் ஓடும் அப்படின்ட்டாரு.
பாடு
என்னென்ன நோய் பார்த்தீங்களா அப்பா, இதுதாங்க இப்போ நம்மளை ஆட்டி படைக்குது. சுகரு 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 அங்கங்கே. இப்போ வேறு என்னமோ ஒரு பூச்சி கடித்து அந்த சொறி மாதிரி வந்து சுரம் வருதான் பாருங்க. இன்றைக்கி நான் எதுவுமே எடுக்கலைங்க. இன்றைக்கி என் முருகப்பெருமான் எடுத்து கொடுத்தது. நான் பாடி கீடி வைக்கிறதுக்கெல்லாம் இல்லை, அன்னைக்கு அன்னைக்கு அவர் எடுத்து கொடுக்குறாரு. நான் இது பெருமைக்கு சொல்லலை, இது உண்மை. இதுதான் அவர் என்ன கொடுக்குறாரோ அதை தான் நான் படிக்க முடியும். எனக்கு முன்ன பின்ன திருப்புகழ் தெரியாது.
முருகப்பெருமான் எனக்கு எடுத்து கொடுத்து டெஸ்ட் வைக்கிற மாதிரி கொடுக்குறாரு பாருங்க. இது இவ்வளோ பெரிய பாட்டு என்னன்னு பார்த்தா தலைவலி. அப்புறம் தான் எனக்கு இப்போ இது படிச்சுக்கினே இருக்கிறேன். திடீர்னு நேற்று நியூஸில் கேட்டது ஞாபகம் வருது. இது நான் செலக்ட் பண்ணியோ இன்றைக்கி இந்த நோய் தீர்றதுக்கு போடணும்னோ நான் எடுக்கலை. ஒரு பூச்சி கடித்தா இப்போ அரிப்பு மாதிரி வருதான், ஃபீவர் வருதான், அதுக்கான ஜுரம்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், நம்மளுக்கு கொடுத்துருக்காரு பாருங்கள் அருமையாக. இது முருகனுடைய திருவருள் இல்லையா? இது சத்தியம் சத்தியம் சத்தியம், உண்மை இதுதான் எடுத்து கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த பாட்டை பிழையாக இருந்தாலும் மன்னிச்சுக்குங்க. திருச்சிற்றம்பலம். தலைவலி மருத்தீடு, பழனி தல திருப்புகழ். தனதன தந்தான தானன தானதன தனதன தந்தான தானன தானதன தனதன தந்தான தானன தானதன தனதானா. தலைவலி மருத்தீடு காமாலை சோகை சூரம் விழிவலி வரட்சூளை காயாசு வாசம் வெகு சலமிகி விஷப்பாக மாயாவி காரபிணி அணுகாதே. தலமிசை அதற்கான பேரோடு கூறியது பரிகரியனுக்காது கேளாது போலும் அவர் சரியும் வயதுக்கேது தாரீர் சொல்லீரெனவும் விதியதே. உளைவர விருப்பாக நீல்காவின் வாசமலர் வகை வகை எடுத்தே தோடாமாலி காபரண முனதடியினீர் சூடவே நாடு மாதவர்கள் இரு பாதம் உளமது தரித்தே வினாவோடு பாடியருள் வழிபட எனக்கே தயவோடு தாளுதவ உரகமதெடுத்தாடு மேகாரமிதின் மிசை வரவேணும். அலைகடல் அடைத்தே மாகாகோர ராவணனை மணிமுடி துணித்தாவியேயான ஜானகியை ஆடலுடன் அழைத்தே கொள் மாயோனை மாமனெனும் மருகோனே. அருகினை முடித்தோனை ஆதாரமானவனை அவனை மழுவுழை பிடித்தோனை மாகாளி நாணமுனம் அவைதனில் நடித்தோனை மாகாதையே எனவும் வருவோனே. பகலை படித்தோது பாவனர் நாவிலுரை இருசாரணவித்தா வேலாயுதா உயர் செய் பரன்மிசை குரப்பாவை தோல்மேவ மோகமுரு மணவாளா பதும வயலிற் பூக மீதே வரால்கள் துயில் வருபுனல் பெருக்காறு காவேரி சூழவளர் பழனி வரு கற்பூர கோலாகல அமரர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம்மளுடைய நோயெல்லாம் தீரணும்னு இந்த பதிகத்தை திருப்புகழை பாடுங்க. தலைவலி, வசிய மருந்தால் வரும் நோய், மஞ்சட்காமாலை, இரத்த சோகை, ஜுரம், கண்வலி, வரால் என்ற வயிற்று வலி, காச நோய், மூச்சு பிடிப்பு, நீரிழிவு, கொடிய விஷ நோய்கள்,
நோய், நோய்கள், உலக மாயால் வரும் விகாரமான பிணிகள் முதலியவை வாசம்
உலக மாயையால் வரும் விகாரமான பிணிகள் முதலியவை என்னை அணுகாத வண்ணம் பூமியில் அந்த நோய்கள் நீங்குவதற்காக சில வைத்தியரிடம் சொல்லி நம்ம போனாலும் நம்மளுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்காது.
அந்த நோய்கள் நீங்குவதற்காக சில வைத்தியர்களிடம் சொல்லி
ஆகையினால நீங்கள் அனைவரும் இந்த திருப்புகழை பாடுங்கன்னு முருகப்பெருமான் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதை அருமையாக பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. முறையும் பாடலாம். தலைவலி மருத்தீடு காமாலை சோகை சுரம் விழிவலி வரட்சூளை காயாசு வாசம் வெகு சலமிகு விஷப்பாக மாயாவி காரப்பிணி அணுகாதே. தலைமிசை அதற்கான பேரோடு கூறி இது பரிகார எனக்காது கேளாது போலும் அவர் சரியும் வயது கேது தாரீர் சொல்லிரெனவும் விதியாதே.
உலைவர
உளைவர விருப்பாக நீல்காவின் வாசமலர் வகை வகை எடுத்தே தோடாம் மாளிகாபரணம் உனதடியினீர் சூடவே நாடு மாதவர்கள் இரு பாதம் உளமது தரித்தே வினவோடு பாடியருள் வழிபட எனக்கே தயவோடு தாழுதவ உரகமது எடுத்தாடு மேகாரமீதன் மிசை வரவேணும்.
இசை
அலைகடல் அடைத்தே மகா கோரராவணனை மணிமுடி துணித்து ஆவியே யான ஜானகியை அவளுடன் அழைத்தே கொள் மாயோனை மாமனெனு மருகோனே அருகினை முடித்தோனை ஆதாரமானவனை மழுவுழை பிடித்தோனை மாகாளி நாணமுனம் அவைதனில் நடித்தோனை மாதானையே எனவும் வருவோனே.
மகா
பலகலை படித்தோதும் பாவனர் நாவிலுரை இரு சரண வித்தார வேலாயுதா உயிர் செய் பரன்மிசை குரப்பாவை தோள்மேவ மோகமுறு மணவாளா பதும வயலிற் பூகமிதே வரால்கள் துயில் வரு புனல் பெருக்காறு காவிரி சூழவளர் பழனி வரு பூர கோலாகலா அமரர் பெருமாளே கற்பூர கோலாகலா அமரர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். முதல்ல பாடினது சேர்த்து எழுதுனது, ரெண்டாவது பாடினது பிரித்து எழுதுனது. குறை ஏதும் பார்க்காதீங்க, குற்றம் குறை இருந்தாலும் மன்னித்து நமக்கு தேவை திருப்புகழ், நாமும் பாடணும் படிக்கணும். திருப்புகழை பாடுங்க. முருகர் தப்பாக இருந்தாலும் நம்மளை தண்டிக்க மாட்டார். குழந்தைங்க பாடுதேன்னு சொல்லி கேட்பார். இது தெரியாதவங்களுக்கான பதிவு. இதை தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அருளுக்கு அரோகரா. ஓம் நமச்சி ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.